Hello friends, welcomes to Ayaan's garden. நான் இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் என் செடிகளுக்கெலாம் நீர் உரம் கொடுக்குறதுக்காக வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி எல்லாம் அப்படியே சேர்த்து மொத்தமாக வாளியில் வச்சுருக்குறேங்க. பாருங்கள், இது வச்சு அஞ்சு ஆறு நாள் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா நுண்ணுயிர் நுண்ணுயிர்கள் பெருகி இருக்குது பாருங்கள். நல்லா நொதிச்சு நல்லா அப்படியே நுண்ணுயிர்கள் எவ்வளோ இதாக இருந்தாருங்க. அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது அத்தனையும் நுண்ணுயிர்கள்ங்க. இந்த அரிசி கழுவுற தண்ணியும் பருப்பு கழுவுற தண்ணியும் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருந்து தூக்கி கீழே ஊற்ற வேண்டியது இல்லைங்க. நம்ம செடிகளுக்கு கொடுத்தோம்னா இதோட எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்து கொடுக்கணும். பாருங்க, இதில் மாவு, சோறு வே மிச்சம் வந்து சோறு, அந்த மாவு இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கொட்டி வச்சுருக்கேன். இந்த வாழைப்பழ தோலுகளையும் இதில் போட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வாழைப்பழ தோலுகள்லாம் இங்கே பார்த்தீங்களா? இதை வந்து நல்லா வாழைப்பழ தோலுகளையெல்லாம் நல்லா கலந்து விட்டுறணுங்க. இதுவும் பாருங்க, இந்த தண்ணி எடுத்து நான் ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த தண்ணி வச்சு இப்போ மூணு நாள் ஆயிடுச்சுங்க. இதை எல்லாத்தையும் கலந்து ஒன்றா கலந்து நான் செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். இது பாருங்கள், எவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இதுக்கு சம அளவு நம்ம தண்ணி கலந்துக்கிறோனுங்க. என்னுடைய செடி நிறைய இருக்கிறதுனால எல்லா செடிகளுக்கும் அதனால் சம பங்காக வந்து நான் ரெண்டு பங்காக பிரித்து வச்சுட்டு இந்த வாளிலையும் இந்த டப்லையும் ரெண்டு பங்காக பிரித்து வச்சுருக்கேங்க. பிரித்து இதை சமமாக எல்லா நல்லா டைலூட் பண்ணணும். நம்ம எவ்வளவுக்கு நல்லா டைலூட் பண்ணி நம்ம செடிகளுக்கு கொடுக்குறோமோ அவ்வளவுக்கு நல்லது. இல்லாட்டி போய் அப்படியே செடிகளில் ஆட மாட்டோம், அந்த மண்ணில் பதிஞ்சு படைஞ்சிருச்சுன்னா அதில் வந்து புழுக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா தண்ணி ஊற்றி நம்மளால் எவ்வளோக்கு டைலூட் பண்ண முடியுமோ அது மாதிரி டைலூட் பண்ணிக்கிறணும். இப்போ இந்த ரெண்டு பக்கெட்டும் கப் இந்த டப்லையும் நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கலந்துட்ருக்கேங்க. எவ்வளோக்கு நம்ம தண்ணீராக தண்ணியாக நல்லா கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலந்துட்டேன். இப்போ வாங்க நம்ம செடிகளுக்கெல்லாம் நம்ம இந்த நீரை கொடுக்கலாம். நம்ம செடிகளுக்கெல்லாம் இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இனிமேல் வந்து நம்ம திட உரமாக கொடுக்குறதோட நீர் உரம் தாங்க அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா அதுகளுக்கு இந்த வெயில் இனிமேல் தாங்கக்கூடிய சக்தியெல்லாம் அந்த முடியாதுங்க. நம்ம எவ்வளோக்கு நீர் உரமாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம செடிகளுக்கு நல்ல ஆரோக்கியம்.
நம்ம தண்ணி எடுக்கையில் அப்பப்போ அப்படி இதை கலந்து கலந்து விட்டு மெத்தணும். ஏன்னா நம்மளுடைய உரங்கள் அந்த மாவு, சோறு, வேஸ்ட்டான சோறு இதெல்லாம் கலந்துருக்கிறது வந்து நல்லா நம்ம இருக்கிறதுனால அது வந்து கீழே போய் அடியில் தங்காத அளவுக்கு நம்ம நல்லா அடிக்கடி இப்படி கலந்து கலந்து விட்டு மெத்தி தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணியில் என்பிகே சத்து அதிகமாக இருக்குதுங்க. அதாவது நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த சத்துக்கள் அத்தனைக்கும் அத்தனையும் செடிகளுக்கு ரொம்பவும் முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணியில் கார்போஹைட்ரேட் அதிகமாகவும் இருக்குங்க. இது வந்து மண்ணில் உள்ள நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகமாக்கும். இந்த தண்ணியை நம்ம தொடர்ந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை நம்மளுடைய தோட்டத்து செடிகளுக்கு அத்தனைக்கும் தொடர்ந்து கொடுத்துட்டு வரணுங்க. அப்படி கொடுத்துட்டு வந்தோம்னா நம்ம செடிகளுக்கு நல்ல நோய் தாக்குதல் இல்லாமல் எந்த விதமான பூச்சி தொல்லையோ நோய் தொல்லையோ எதுவும் இல்லாமல் நம்ம செடிகள் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா செடிகளுக்குமே என்னுடைய இந்த அரிசி கழுவுன தண்ணி, இட்லி மாவு, சோ வே வேஸ்ட்டான சோறு, இப்படி பருப்பு கழுவுன தண்ணி, இப்படி எல்லாத்தையும் கலந்து நல்லா புளிக்க வச்சு என் செடிகளுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வரேன். இங்கே பாருங்கள், இப்போ மேலே வச்சு எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊற்றிட்டு அதுலேருந்து கொஞ்சம் தண்ணியை எடுத்து கீழ் ப தரையில் உள்ள செடிகளுக்கெலாம் ஊற்றுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதோடு மட்டும் இல்லை, வீட்டில் நேற்று நம்ம சமைச்ச காய்கறியுடைய கழிவுகள் இங்கே பாருங்கள், ஊற வச்சு வச்சுருக்கேன். வெங்காயத்தோல், பீட்ரூட்டு தோல், கேரட் தோல், நம்ம இந்த எல்லா தோல்களையும் நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா இதை வந்து இந்த தண்ணியோட இந்த தண்ணியோட இதையும் கலந்து நான் கீழ் தளத்தில் உள்ள செடிகளுக்கெலாம் கொடுக்க போகிறேன். நான் கீழே உள்ள செடிகளுக்கெலாம் தண்ணி ரொம்ப நான் கீழே செடிகள் வைக்கலை. ஏன்னா என்னுடைய கோழி தொல்லை பெரும் தொல்லைங்க. எந்த செடி வச்சாலும் சரி அதை வந்து அப்படியே கிளச்சி உடச்சி போட்டுருங்க. இங்கே பாருங்கள், என்னோடய கோழிகள்லாம் இந்த ரெண்டு கோழி தாங்க. இந்த ரெண்டு கோழியும் பண்ணுற சேட்டை இருக்குது, ஒரு செடி கூட வைக்க விட மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், எவ்வளவோ கீழ் தரைத்தளத்தில் வைக்கலாம், செடி வைக்கிறதுக்கு எவ்வளவோ இடம் மண் தரை நிறைய இருக்குது. ஆனால் என்னுடைய கோழி பண்ணுற தொல்லை எல்லாத்தையும் கிளச்சி உடச்சி, இங்கே பாருங்கள், இந்த தக்காளி செடி எப்படி உடச்சி வச்சுருக்குதுன்னு பாருங்களேன். பார்த்தீங்களா எப்படி உடச்சி வச்சுருக்கு. அப்படி இருந்து ஒன்று ரெண்டு செடிகள் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதெல்லாம் அப்படி அங்கே கீழே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதுதாங்க கீழே வச்சுருக்க செடிகள் வந்து இதுதாங்க. இது வந்து கே அதை அப்படி இருந்தும் அது எப்படியாவது போய் உள்ளே பூந்தி கிளச்சி உடைச்சிருங்க. இங்கே பாருங்கள், கீழே வச்சுருக்க செடிகள் இவ்வளோ தான். இந்த செடிகளுக்கு தான் நான் இப்போ இந்த லிக்விடு அதை கொடுக்க போகிறேன். இதை நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு நம்ம இதோட இந்த தண்ணியை கலந்து கொடுத்துர்லாங்க.
இதோட எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்துக்கணும். இந்த தண்ணி இந்த தண்ணி மட்டும் இந்த செடிகளுக்கெலாம் பத்தாது. அது மட்டும் இது மட்டும் ப ஊற்றக்கூடாது. இதோட எக்ஸ்ட்ராவும் நம்ம செடிகளுக்கு தண்ணி கலந்துக்கிறணும். இங்கே பாருங்கள், இது என்னோடய கத்திரி செடி. வச்சு ரெண்டு மாதம் ஆக போகுது. ஆனால் அப்படி வச்ச வனத்துக்கே இருக்குது. என்ன காரணம் என்னன்னு தெரியலை. இதுக்கு நானும் உரங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த பாருங்கள், இந்த பச்சை காம்பு முல்லை செடிங்க ஆசையாக வாங்கி வச்சேன். அதை எப்படி உடச்சி வச்சிருக்குது பாருங்க என் கோழி. சுத்தமாக ஒன்றுமே இல்லாமல் உடச்சி நாஸ்தி பண்ணி வச்சிருச்சு. கீழ்ப்பக்கம் ரொம்ப நான் வந்து ரோஜா செடிகள் வைக்கலைங்க. சும்மா மூணே மூணு செடி தான். இது என்னுடைய பட்டன் ரோஸு பாருங்க, அழகாக கொத்து கொத்தா பூக்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நான் வந்து ரோஜா செடி ரெண்டு மூணே மூணு செடி தான். இது ஒரு செடி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு செடி வச்சுருக்கேன். இந்த ரோஜா செடி அவ்வளோதே. இது பக்கத்தில் இருக்க சேஞ்சிங் ரோஸுங்க. எவ்வளோ அழகாக பூ தலை பச்சை பச்சைன்னு அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ இலைகள்லாம் பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குதுன்னு. இந்த அரிசி கழுவுற தண்ணியெல்லாம் அம்மா எனக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா பால்காரவங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்து தனியாக வச்சுருவாங்க. அரிசி கழுவுற தண்ணி, அரிசி பா பருப்பு கழுவுற தண்ணியெல்லாம் வந்து பால்காரவங்களுக்காக எடுத்து வச்சுருவாங்க. அம்மாட்ட சண்டை போட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நான் வாங்கி வச்சுருவேங்க. இது என்னோடய சேஞ்சிங் ரோஸு. எவ்வளோ இலைகளை பாருங்களேன், எவ்வளோ பெரிய பெரிய இலைகளாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இலையும் நம்ம கைக்கு மேலே பெருசு பெருசாக இருக்குது. நான் இன்னும் பூக்க ஆரம்பிக்கலை, பூக்கள் வர ஆரம்பி இப்போ தாங்க இன்னும் பூக்கள் வர ஆரம்பிக்கலை. இது என்னன்னு தெரில. இங்கே பாருங்கள், இது மொட்டு விட்டுருக்கா இல்லை என்ன இலையை தான் வந்துருதான்னு தெரியலை. இங்கே பாருங்கள், இதுக்கு பக்கத்தில் ஒரு கனாம்பர செடியும் வச்சுருக்கேன். இதுவும் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது என்னோட துளசி செடி. இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே வந்து ஜாதி மல்லி செடியும் இருக்குது. அப்படி கத்தரி செடி, இந்தாருங்க திருநீற்று பச்சிலை. மாடியில் ஒரு திருநீற்று பச்சிலை வச்சுருந்தேங்க. அதான் அது அப்படி வெள்ளை பூச்சி அடித்து வீணாக போயிடுச்சு. இந்தாருங்க, இது வந்து என் செண்பகப்பூ செடிங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் ஒரு பச்சை மல்லி பச்சை மிளகாய் செடியும் இருக்குது. இங்கே பாருங்கள், பக்கத்தில் ஆலோவேரா செடியும் வச்சுருக்கேன். ஆனால் நிறைய இடம் இருக்குது, வைக்கலாம். ஆனால் என்னுடைய கோழிகளுக்காக பயந்துக்கிட்டு நான் வைக்காமல் இருக்கேன். இந்த மல்லிகைப்பூ கொடி கவாத்து பண்ணி விட்டு அந்த குச்சியில் எடுத்து பதியம் போட்டேன். ஆனால் கோழி பொடிச்சு பிடிச்சி ஆட்டி ஆட்டி அவ்வளவு இதை வீணாக்கிருச்சுங்க. வைக்க விட மாட்டேங்குது. இது என்னோட ரணகல்லி. இங்கே பாருங்கள், இது என்னோடய மல்லிகைப்பூ கொடி. கவாத்து பண்ணி விட்டுட்டு பத்து நாள் சென்று எவ்வளோ தளிர் அடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக தளிர் அடிச்சிருக்குது பார்த்தீங்களா? இங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக தளிர் அடிச்சிருச்சு. இந்த மல்லிகைப்பூ கொடியை நான் வெட்டி விடையில எங்கள் அம்மாவுக்கும் எனக்கு சண்டை. மூணு நாள் வரைக்கும் எங்கள் அம்மா என்கிட்ட பேசவே மாட்டேன்னுட்டாங்க. ஏன்னா அவங்க ஆசையாக வளர்த்த செடி கொடி இது. இது என்னோட ஜாதி மல்லி செடி. இங்கே பாருங்கள், சுத்தமாக வெட்டி விட்டு வெறும் கொடி மாட்டமே போயிட்டு இருந்துச்சு. அதனால் சுத்தமாக வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் தளிர் அடிச்சிருக்குது பாருங்கள். செடிகளுக்கெலாம் நான் இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டேங்க. செலவே இல்லாமல் நம்ம வேணான்னு தூக்கி போடுற கீழே ஊற்றக்கூடிய நீர் தாங்க இது. ஏன்னா நம்ம இதில் இருக்கிற சத்துக்கள் அத்தனை அவ்வளவு சத்துக்கள்ங்க. இதை நம்ம தொடர்ந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துட்டு வரையில நம்ம செடிகள்லாம் ஆரோக்கியமாக இருக்குங்க. என்னுடைய இந்த பதிவு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் தட்டி விடுங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். Happy gardening.